வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவாசகம். இன்று திருக்கோத்தும்பி சிவனோடு ஐக்கியம், பாடல் பனிரெண்டு. நாயேனை தன் அடிகள் பாடுவித்த நாயகனை, பேயேனது உள்ள பிழை பொறுக்கும் பெருமையனை, சீ ஏதும் இல்லாது என் செய்பணிகள் கொண்டருளும் தாயான ஈசர்க்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. இந்த பாடலின் பொருள், அரச வண்டே, நாயினேனை தன் திருவடிகளை பாடச் செய்த தலைவனை, பேயை நிகர்த்தவனாகிய எனது மனக்குற்றங்களை பொறுத்தருள்கின்ற பெருமையை உடையவனை, இகழ்ச்சி சிறிதுமின்றி நான் செய்கிற தொண்டுகளை ஏற்று அருளுகின்ற தாய் போன்ற ஈசன் பால் தூது சென்று அவன் திருவடி மலரை ஊதாய் என்று பாடுகின்றார் Manickavasagar.